இன்றைக்கி நாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மீனை வச்சு ஒரு சமையல் எப்படி பண்ணணும்னு காமிச்சு தரேங்க. ஹாய் காய்ஸ், இந்த வீடியோக்கு போக முன்னாடி என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி நாம் மீனை வச்சு எப்படி ஃப்ரை பண்ணலாம் என்பதை காமிச்சு தரேங்க. பிகினர்ஸ் கூட ஈஸியாக நீங்கள் இப்படி ஃபாலோ பண்ணும்போது வீட்டில் பண்ணி அசத்தலாங்க. ஸோ நாம் அதுக்கு ஃபஸ்ட்டு மீனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மீனில் வந்து நம்ம கீரல், அதாவது எவ் உங்களுக்கு எவ்வளோ வெட்டு போடணுமோ அதுக்கேற்றவாறு வெட்டு போட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ நாம் மீனுக்கு தேவையான மசால் பார்க்கலாங்க. மிளகுத்தூள் இரண்டு ஸ்பூன் எடுங்க. மல்லி ஒரு ஸ்பூன் எடுங்க. மல்லி போட்டு நாம் மீன் பொரிக்கும்போது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். மஞ்சள் வந்து அரை ஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கேங்க. ஃப்ரைக்கு வந்து மஞ்சள் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே பிரச்சனை கிடையாது, சரியா? நல்ல மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்ல மிளகு வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேருங்க. ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணும்போது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும் சாப்பிடும்போது, சரியா? பெருஞ்சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அதாவது தனியாக தூளுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, பெரிய சீரகத்தை பவுடர் ஆக்கி வைப்போம் இல்லை, அதுதான் பெரிய சீரகம் பொடி, சரியா? அதையும் நாம் வச்சுருக்கோங்க. ஸோ இப்போ நாம் மசாலா எல்லாம் எடுத்துட்டோம். உங்களுக்கு ஃப்ளேவருக்கு ஒரு சிக்கன் மசாலா சேர்க்குறீங்கன்னா நீங்கள் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் வந்து சிக்கன் மசாலா சேர்க்கலைங்க. ஆனாலும் நாம் இப்படி மசாலா எடுத்து பண்ணும்போதே மீன் வந்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் பொரிச்ச மீன், சரியா? உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. லெமன் ஒரு லெமனில் பாதி எடுத்துருக்கேங்க. லெமன் சாறு இதில் சேர்க்கலாம். மீன் பொரிச்சதுக்கு தேவையான மசாலா இவ்வளவு தாங்க. இப்போ நாம் மசாலாவை எடுத்துட்டோம். இந்த மாதிரி நீங்கள் மசாலா எடுத்து மீன் ஃப்ரை பண்ணும்போது நல்ல ருசியை கொடுக்கும், ஓகேயா? இப்போ நாம் இந்த மசாலா எல்லாத்தையுமே நாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா கரண்டி வச்சே நீங்கள் சின்ன மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஒரு நாலஞ்சு ட்ராப் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. எல்லா மசாலுமே ப மிக்ஸ் ஆகணும். ஸோ அது வரைக்கும் நல்லா கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி, சரியா? இது கரெக்டான பக்குவங்க. இப்படி எடுத்துக்கோங்க.
நல்ல தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க, நல்ல கட்டியாகவும் இருக்கக்கூடாது. கரெக்டாக நார்மலில் எடுங்க. மசாலா ரெடி பண்ணியாச்சுங்க. இப்போ நாம் ஏற்கனவே இங்கே மீன் எடுத்து வச்சுருந்தோம் இல்லை, அந்த மீனை எடுக்கலாம். எடுத்துட்டு மசாலாவை எல்லா பக்கமும், அதாவது மீன் உள்ள எல்லா பக்கமும் படுற மாதிரி நாம் மசாலாவை ஃபிட் பண்ணணும். ஓகேயா? ஃபோர் சைடும் பண்ணணும். ஃப்ரண்ட்டு, பேக்கு, லெஃப்ட், ரைட் எல்லா சைடுமே இந்த மசாலா பட்டு இருக்கணும். சரியா? அந்த வெடிப்பு இருக்குல்ல, அந்த வெடிப்புக்குள்ளாடியும் அந்த மசாலா எல்லாம் பட்டு இருக்கணுங்க. இதே மாதிரி மீதி இருக்க மீனையும் நாம் மசாலா தடவி வைக்கலாங்க. இப்படி நீங்கள் மசாலா எடுத்து மீன் பொரித்து சாப்பிடுங்க. மீன் வந்து நல்லா இருக்குங்க. சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும். சரியா? மீன் ஃப்ரை வந்து நீங்கள் பண்ணியிருப்பீங்க, ஆனால் நான் சொல்கிற மெத்தடை இதே மாதிரி ஒரு வாட்டி வச்சு பாருங்கள் சொந்தங்களை, ரொம்ப ருசியாக இருக்கும். மீனில் எல்லாமே நாம் மசாலெல்லாம் தடவியாச்சுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெயை வீத்து நாம் சூடுபடுத்தலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கீங்க. குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கீங்க, சன்ஃப்ளவர். உங்ககிட்ட என்ன பாத்திரம் இருக்கோ, நீங்கள் எந்த பாத்திரத்தில் நீங்கள் மீன் பொரிப்பீங்களோ அதை எடுத்துக்கோங்க. சரியா? இப்போ வந்து எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டு, ஸோ நாம் மசாலா தடவி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லை, அந்த ஃபிஷ்ஷை இதில் சேர்க்கலாம். ஒன் பை ஒன்னாக வரிசையாக போடலாங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாறு மாறு வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீன் வந்து நல்லா குக் ஆகட்டும். சரியா? எண்ணெயில் பொரியட்டும். அதுக்கப்புறமா நாம் திருப்பி போடலாம். வாசனை நல்லா வருதுங்க. வீடு ஃபுல்லுமே மீன் வாசனையாக தான் இருக்குது. வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை மேலே தூவிக்கலாங்க. வாசனைக்கு கருவேப்பிலை போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் ஒரு சைடு வெந்தாச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கும்போதே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா கலராக அழகாக சூப்பராக இருக்குங்க. வாசனை நல்லா வருது. சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மொறுமொறுப்பாகவும் இருக்கும், நல்லா சாஃப்டாகவும் இருக்குங்க. பொரியட்டுங்க. இப்படி நீங்கள் பண்ணுங்கள். மீன் வந்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்ல ருசியை கொடுக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி மசாலாலாம் எடுங்க.
மீன் எல்லாமே நல்லா குக் ஆகிட்டுங்க. மீனை பொரித்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றலாங்க. தட்டில் மாற்றிட்டோங்க. இப்போ நாம் இதை சூடாக சர்வ் பண்ணிக்கலாம். நான் நல்ல ருசியாக இருக்கக்கூடிய எண்ணெயில் மீனை பொரித்து எடுத்துட்டோங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் போட்டு விடுங்க. மீனவனின் சமையல்.